பிரித்தானியாவில் கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலவுவதாகவும் பவுன்ஸினுடைய பெறுமதி குறைவடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்கத்தின் வரி அதிகரிப்பு காரணமாக ஒரே வாரத்தில் மூன்றாவது தனியார் பாடசாலையும் மூடப்பட்டுள்ளது. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு பிரித்தானியாவில் மிகவும் குளிரான இரவு பதிவாகியுள்ளது. பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சீனாவுக்கு பயணமாகியுள்ளார். இந்த செய்திகள் உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. அரசாங்கத்தின் வரி அதிகரிப்பு காரணமாக மூன்றாவது தனியார் பாடசாலை ஒரே வாரத்தில் மூடப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்திருந்தது ஜனவரி மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தனியார் பாடசாலைகளுக்கு விஏடி எனப்படுகின்ற வட் வரி வந்து விதிக்கப்படும் என்று சொல்லி, அது இந்த வருட தொடக்கத்திலிருந்து நடைமுறைக்கு வந்ததன் காரணமாக ஒரே வாரத்தில் வந்து மூன்று தனியார் பாடசாலைகள் வந்து நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன. பாடசாலைகளுக்கு பிள்ளைகளினுடைய வரவு குறைவு என்பதாலும் அந்த பிள்ளைகள் வேறு அரசாங்க பாடசாலைகளுக்கு செல்வதாலும் தாங்கள் பாடசாலைகளை மூட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக தனியார் பாடசாலைகளினுடைய உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த வருட தொடக்கத்திலிருந்து தனியார் பாடசாலைகள் இருபது சதவீதம் வட் வரி கட்டணும் என்று சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிட்டது. எனவே இருபது சதவீத வரி அதிகரிப்பெனும் போது அவர்கள் பிள்ளைகளிடமிருந்து தான் அந்த வரியை வந்து அறவிடுவார்கள், அந்த கட்டணங்களை வந்து பிள்ளைகளிடமிருந்து தான் அறவிடுவார்கள். எனவே பிள்ளைகளினுடைய வரவு இப்பொழுது பாடசாலைகளில் சடுதியாக விழுந்துள்ளது. அதனால் இப்பொழுது பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. இப்பொழுது மூன்றாவதாக நேற்று வெள்ளிக்கிழமை மூடப்பட்டிருக்கின்ற பாடசாலை எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், கோ டால்பின் பிரெப் என்று சொல்லப்படுற ஒரு தனியார் பாடசாலை. சோல்ஸ்பெரி நகரில் இந்த பாடசாலை இயங்கி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல இருந்து. இந்த பாடசாலையில ஒவ்வொரு பிள்ளைக்குமான கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றாறு பவுண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு. ஆனா இப்ப இருபது சதவீத வட் வரி அதிகரித்ததன் காரணமாக இந்த கட்டணத்தை வந்து அதிகரிக்க வேண்டிய தேவை தங்களுக்கு ஏற்பட்டதாகவும் அதனால் மாணவர்கள் பாடசாலைக்கு வருவதை நிறுத்திவிட்டார்கள் எனவும் இந்த பாடசாலை நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. எனவே ஒரே வாரத்தில் மூன்று தனியார் பாடசாலைகள் பிரித்தானியாவில் மூடப்பட்டமை அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு பிரித்தானியாவின் மிகவும் குளிரான இரவு நேற்றிரவு பதிவாகியுள்ளது. நேற்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஸ்கொட்லாந்தில் இருக்கின்ற ஒரு சிறிய குடியிருப்பு பகுதியில் இந்த வெப்பநிலை பதிவாகி இருக்கின்றது. அதாவது இந்த கடுங்குளிர் பதிவாகி இருக்கிறது. மைனஸ் பதினெட்டு தசம் ஏழு பாகை செல்சியஸாக நேற்றிரவு வெப்பநிலை இருந்திருக்கிறது. கடந்த பதினைந்து வருடங்களுக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு மிகவும் குளிரான இரவாக நேற்றைய இரவு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்ட் நுஹாரா என்று சொல்லப்படுற ஒரு பகுதி. அல்ட் நுஹாரா என்று சொல்லப்படுற ஒரு பகுதி ஸ்கொட்லாந்தில் இருக்கிற ஒரு ஹம்லெட் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து ஹம்லெட் என்று சொல்லப்படுறது ஒரு சிறிய குடியிருப்பு பகுதி. அது ஒரு டவுனாக இருக்காது, அங்கே வந்து பெரிய அளவில் கடைகள் இருக்காது. ஒரு சிறிய குடியிருப்பு பகுதியை தான் ஹம்லெட் என்று சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு ஹம்லெட் தான் அல்ட் நுஹாரா ஸ்கொட்லாந்தில் இருக்குது. அங்கதான் நேற்று இரவு இந்த வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. பிரான்சிலிருந்து படகு மூலம் பிரித்தானியா நோக்கி வர முற்பட்ட இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு பதிவாகி இருக்கின்றது. இந்த வருடம் பிறந்ததுக்கே கடுமையான குளிர் காரணமாகவும் சீரற்ற காலநிலை காரணமாகவும் படகுகளினுடைய வரவு கணிசமான அளவு குறைந்திருந்தது, கிட்டத்தட்ட இல்லை என்றே சொல்லலாம். இந்த பத்து நாளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு படகு மட்டும்தான் வந்திருக்கு. அதில் அறுபது பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது எப்போ என்று சொன்னால் ஜனவரி மாதம் நாலாம் தேதி. அதுக்கு பிறகு வந்து யாருமே வர முயற்சி செய்யலை என்று சொன்னால் கடுமையான குளிர். அப்படி இருந்த போதிலும் கூட நேற்று வெள்ளிக்கிழமை இரவு ஒரு முப்பது பேர் ஒரு படகுல ஏறி வர முயற்சி செய்திருக்கணும். ஆனால் அந்த கடுமையான குளிரை தாங்க முடியாமல் பிறகு அவர்கள் திரும்பி போயிட்டார்கள். அந்த முப்பது பேர்ல வந்து இருபது வயதுடைய ஒரு சிறிய நாட்டு இளைஞர் வந்து அந்த படகுக்குள்ளேயே வந்து உயிரிழந்திருக்கின்றார். அவருக்கு இருதயத்தில் வந்து பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது, மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அகதி ஒருவர் உயிரிழந்தமை இது முதலாவது சந்தர்ப்பமாகும். பல்வேறு சர்ச்சைகளின் மத்தியிலும் கடும் எதிர்ப்பலைகளின் மத்தியிலும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சீனாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். சீனாவுக்கான நிதியமைச்சருடைய பயணம் ஏற்கனவே நீண்ட காலத்துக்கு முன்பே திட்டமிடப்பட்ட ஒன்று. இருந்த போதிலும் கூட அவர் நாட்டிலே நிற்காமல் இப்பொழுது இந்த சந்தர்ப்பத்தில் அவர் சீனாக்கு போனது கடுமையான எதிர்ப்பலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. அப்படி நாட்டில் என்னதான் பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய சூழ்நிலையில் பிரித்தானியாவில் மிக கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலவுகின்றது. எக்கனாமிக் டேர்மோயில் என்று சொல்லப்படுற கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலவுது. பவுன்ஸினுடைய பெறுமதி வந்து குறைவடைந்து கொண்டே செல்கின்றது. அதோட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னா, கவர்மெண்ட் பொரோயிங் கோஸ்ட் என்று சொல்லப்படுற அரசாங்கம் தன்னுடைய கடன்களுக்கு செலுத்துகின்ற அந்த வட்டி வீதம் இருக்குத்தானே, அது வந்து முன் எப்போதும் இல்லாதவாறு மிகவும் அதிகரிச்சிருக்காம். எனவே சுருக்கமாக சொல்ல போனா இன்றைய சூழ்நிலையில பிரித்தானியா மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியை வந்து சந்திச்சிருக்குது. பங்கு சந்தையிலையும் வந்து கடுமையான சரிவுகளை வந்து சந்திச்சிருக்குது. எனவே இப்படியான சூழ்நிலையில நாட்டில் இருக்க வேண்டிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சீனாவுக்கு பயணம் சென்றது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் வந்து இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இப்ப சீனாக்கு போறது தன்னுடைய ஹெச்ஆரை சந்திச்சு பி ஃபோர்ட்டி ஃபைவை வாங்குறதுக்கு என்று சொல்லி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பி ஃபோர்ட்டி ஃபைவ் என்று சொன்னா என்னன்னு சொல்லி. எனவே அதை வாங்கத்தான் இப்ப அவ சீனாக்கு போயிருக்கிறா சொல்லி நகைச்சுவையாகவும் கிண்டலாகவும் சொல்லியிருக்கின்றார் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அவர்கள். இப்படியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, சீனால வச்சு தன்னுடைய பயணம் வந்து மிகவும் முக்கியமானதெனவும் பிரித்தானியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு வந்து புதுப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அறுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான ஒரு ஒப்பந்தத்தை வந்து தான் போட்டிருப்பதாகவும் அது பிரித்தானியாவுக்கு லாபம் எனவும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சீனாவில் வைத்து தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் முக்கியமான உதவித்தொகையொன்றை அரசாங்கம் நிறுத்துவதற்கு ஆலோசித்து வருவதாக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவில் வெளியாகும் புலனாய்வு பத்திரிகை ஒன்று இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அரசாங்கத்தினுடைய உள்வீட்டு வட்டாரங்களில் இருந்து தங்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாக இந்த பத்திரிகை வந்து சொல்லியிருக்கு. என்ன விஷயம் என்று சொன்னா, அரசாங்கம் வந்து வர இருக்கின்ற பட்ஜெட்டிற்கு தானே, ஏப்ரல் மாதம் சமர்ப்பிக்கப்பட இருக்கிற பட்ஜெட்டிற்கு தானே, அதுல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட இருக்கின்ற பெருந்தொகையான நிதியை வந்து கட் பண்ண போயினமாம். அதாவது பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸை வந்து அவர்களிடமிருந்து கட் பண்ணி அதை சேமிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிடுது என்று சொல்லி இந்த பத்திரிகையில வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக வந்து பிஐபி பேமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பர்சனல் இண்டிபெண்டன்ஸ் பேமெண்ட், அந்த பேமெண்ட் உட்பட வெல்ஃபேர் பட்ஜெட் என்று சொல்லப்படக்கூடிய என்னென்ன வழிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் செய்யப்படுதோ அந்த உதவிகள் எல்லாத்தையும் வந்து பெருமளவில் வந்து குறைக்கிறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்காம். அப்படி குறைக்கிறதன் மூலம் பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸை வந்து அரசாங்கம் மிச்சம் பிடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்காம். ஏற்கனவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சகல திணைக்களங்களுக்கும் அறிவிச்சிருக்கிறார் என்று சொன்னா, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து செலவுகளை கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி ஏற்கனவே department for work and pension என்று சொல்லப்படக்கூடிய டிடபிள்யூபி தங்களிடமிருந்து உதவி பெறுகின்ற ஏராளமானவர்களை கூப்பிட்டு அவர்களை வந்து வேலைக்கு போக சொல்லி தொடர்ச்சியாக அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கான வழங்கப்படுற உதவி தொகைகளை வந்து குறைச்சு கொண்டே வருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுற உதவி தொகையை வந்து குறைக்கிறது வந்து எந்த வகையில ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது எந்த வகையில இது அரசாங்கத்துக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட இதை அரசாங்கம் இன்னும் உறுதிப்படுத்தல. இது ஒரு பத்திரிகையில வந்த செய்தி மட்டும்தான். இதுல வந்து அரசாங்கம் ரெண்டு விதமான நடவடிக்கைகளை எடுக்க போதாம். ஒன்று வந்து உண்மையிலேயே நீங்கள் மாற்றுத்திறனாளிகளா, உங்களால வேலைக்கு போக முடியாதா, அதாவது உங்களுடைய டிசபிலிட்டியை வந்து ப்ரூஃப் பண்றதுக்கான ப்ரூஃப்ஸ் வந்து இன்னும் நிறைய கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு என்று சொல்லி ஒரு நடவடிக்கை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து காசு கொடுக்கறதுக்கு பதிலாக, நேரடியாக காசை கொடுக்கறதுக்கு பதிலாக வேற விதமான வவுச்சர்ஸ், சூப்பர் மார்க்கெட் வவுச்சர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாமான்னு சொல்லி அரசாங்கம் யோசிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த பத்திரிகையில வந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உண்மையான நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வரும் வரை நாங்கள் காத்திருக்க வேண்டும். இருந்த போதிலும் கூட இந்த பத்திரிகை செய்தியை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. அவர்கள் தங்களுக்கு கிடைத்த நம்பகரமான செய்தி என்று சொல்லி போட்டு தான் இந்த செய்தியை போட்டிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.